அம்முன்ற ஒரு நேயர் வந்து அவங்க கனவுல அவங்களே இறந்து அவங்களே அழுவது போல் கனவு கண்டிருக்காங்களாம். அந்த கனவுக்கு என்ன பலன் சொல்லி கேட்டிருக்காங்க.
இப்போ கனவுல வந்து ஒருவர் தானே இறந்து போன மாதிரியும் தானே வந்து அழுவது போல் கனவு கண்டால் இது வந்து ஒரு நல்ல கனவு தான். வந்து உங்களுடைய ஆயுள் வந்து நீடிக்கும், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் வந்து நீங்கும், உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து பெறும். இந்த கனவின் பலனை நீங்கள் விரைவாக அடைய வேண்டும் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு சென்று 3 நெய் விளக்கு போட்டு வழிபடுங்கள். அதன் பிறகு வந்து அந்த கோயிலே வந்து சனி பகவானுடைய சன்னதி இருந்தால் அந்த சனி பகவானுக்கு வந்து ஒரு எள்ளு விளக்கு எண்ணெய் போட்டிங்கன்னா வந்து இந்த பலன் வந்து உங்களுக்கு விரைவாக கிடைக்கும்.